ஹலோ வணக்கம், நான் உங்களை செப் சொல்லுவேன். இன்னும் நம்ம ஒரு ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து ரெண்டு கிலோ பீட்ரூட்டில் பீட்ரூட்டில் பொரியல் அப்படிங்கிறது வந்து நம்ம கோஸ் பொரியல் மாதிரி வராது, கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதே ஸ்டைலில் அதே டைமில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகு போட்டாலும் நம்ம வந்து பீட்ரூட்டில் கொஞ்சம் இனிப்பு சுவை சேர்ந்து வரும். அதனால நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் வத்தல் பொடி, மல்லி பொடி, ஜீரக பொடி எல்லாமே போட்டு தான் பண்ண போகிறோம். பச்சை மிளகும் கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் செழிப்பாக தான் போடணும். அப்போ தான் வந்து பொரியல் நல்லா வந்து உரம் வர மாதிரி இருக்கும். பொரியலை வந்து பீட்ரூட்டில் கொஞ்சம் தண்ணி வரும் தன்மையும் கூடாது. அதனால நல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் தீயை ஜாஸ்தி பண்ணி நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காம பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா மசாலாஸ் எல்லாமே வந்து கரெக்டான அளவில் போடணும். இப்போ நம்ம வந்து ஆர்டர் ஏற்கனவே ரன்னிங்கில் இருந்துகிட்டு இருக்கிறதுனால அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். ஒரு உருளியை வச்சு நம்ம செய்முறை பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாவது என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ சிம்பிளாக வந்து இது ஒரு நூறு பேருக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய அளவில் இருக்க ரெண்டு கிலோ பீட்ரூட்டில் அதுக்கு கூட வந்து தேங்காய் எல்லாமே சேர்ந்து வர டைமில் அப்போ உங்களுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் இருந்தால் நீங்கள் செய்து பார்க்குறா இருந்தாலும் செய்து பார்த்துக்கலாம். நீங்களே வந்து ட்ரை பண்ணலாம். வேறு ஏதாவது ஆர்டர்ஸ் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம செய்முறை வழக்க பார்க்கலாம். அப்படியே உருளி அடுப்பில் வச்சுட்டோம். உருளி நல்லா சூடாகிட்டு நூறு மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் செழிப்பாக இருக்கட்டும். தீயை வந்து ஜாஸ்தி பண்ணி வச்சுட்டு இது பாருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இந்த பொரியல் பண்ணும்போது தீ ஆரம்பத்தில் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்புறம் வந்து நம்ம தேங்காய் போடுற டைமில் லாஸ்ட்டில் மட்டும் வந்து என்னென்னா கொஞ்சம் தீயை மீடியம் ஆக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு பத்து கிராம் அளவில் கடுகு தாளி போடுறேன். கடுகு போட்ட உடனே பொட்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் கடுகு தாளிப்பு போடணும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ ஒரு பத்து போல் காஞ்ச மிளகு தாளி போடுறோம். இது முழு வத்தல். முழு வத்தல் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிட்டு கறி போகிற இந்த டைமில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் தாளி போட்டு, ஜீரகம் போட்ட உடனே நூறு கிராம் உளுந்தம்பருப்பு தாளிப்பு போடுறேன். உளுந்தம்பருப்பு தாளிப்பும் ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸு. உளுந்தம்பருப்பு நல்லா ரெட் கலர் ஆகிறது வரை இந்த மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கால் கிலோ வெங்காயமும் நூறு கிலோ பச்சை நூறு கிராம் பச்சை மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்றேன். கதச்ச பூண்டு நூறு கிராம் அளவில் சேர்க்குறேன். பூண்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டு. அப்படி ஐம்பது கிராம் அளவில் கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி காம்பெடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையை சேர்க்குறேன். கருவேப்பிலை நம்ம டைரெக்டாக தாளி போடுற டைமில் ஆயில் சேர்க்கக்கூடாது, கருகி போயிடும். இப்போ இந்த டைமில் பாருங்கள் வந்து ஆயில் தெரியுது. நம்ம கருகி போகாது, நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரும். நல்லா வதக்கி விட்டாச்சு ரெண்டு நிமிஷம் போல். இந்த டைமில் வந்து இந்த பீட்ரூட்டை பாருங்கள் நல்லா அழகாக சீவி வச்சுருக்கிறோம். தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சீவி பண்ணுறது பெஸ்ட்டு. நம்ம கட்ட கட்டமாக கட் பண்ணியாச்சுன்னா உள்ள சீக்கிரமாக வெந்து வராது. இது வந்து சீக்கிரமாக வெந்து வரும். நம்ம நல்லா புரட்டி விடணும். தண்ணி இல்லாமல் நம்ம லைட்டாக புழிஞ்சு தான் விட்டுருக்குறோம். இருந்தாலும் இதில் வந்து சூடாக ஆகிற டைமில் வந்து தண்ணி வரக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நம்ம தீயை ஜாஸ்தி பண்ணி வச்சுருக்கோம். கிண்டி விடுறேன்.
அது எல்லாமே கலந்து வரணும் இந்த மாதிரி. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் வரை சேர்க்குறேன். பீட்ரூட்டை பொறுத்தவரை உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவை இருக்கும், நம்ம இனிப்பு தன்மை அதில் இருக்கிறனால. அதனால் ஒரு ஐம்பது கிராம் அளவில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு தேவை வந்தோன்னா ஒரு வாட்டி கூட பார்த்து செக் பண்ணி லாஸ்ட்டாக போட்டுடலாம். விடுறேன். கிண்டி விட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூனு அரை டீஸ்பூன் அளவில் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இங்கே பாருங்க, நான் தீயை ஜாஸ்தியாக வச்சுக்கிறதுனால தண்ணி வரல. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பொரியல் அப்படிங்கிற டைமில் எப்போவுமே வந்து ரொம்ப ட்ரையாக தான் இருக்கணும். ஒரு சட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நம்ம தண்ணியை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம எப்பவுமே கிண்டுற டைமில் மாறி மாறி கிண்டுறோம். ஒரு ஒரு சைடில் உள்ளதை மாறி மாறி ஆப்போசிட் சைடில் வரணும். ஏன் பார்த்தீங்கன்னா சில டைமில் வந்து தீயோட இது எஃபெக்ட் வந்து சில டைமில் வந்து கூடி குறைஞ்சிருக்கு, சில இடங்கள் நல்லா ஜாஸ்தி ஆயிரும், சில இடங்களில் கொஞ்சம் கம்மியாயிருக்கும். அப்போ நம்ம கிண்டுற டைமில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கிண்டிக்கிட்டோம்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே சூடு நல்லா வந்து சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பக்கத்தில் ஃப்ரை ஆகி வந்துட்டு இனி நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்ட உடனே, அதாவது ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம ஒரு தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து தேங்காய் கூட இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனில் வந்து அரை டீஸ்பூன் ஆகுது, அதாவது கிராம் கணக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். ஜீரக பொடி சேர்க்குறோம். சேர்த்து ஒரு வாட்டி அப்படியே கிண்டி விட்டுறேன். நம்ம தீ எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்று போட்டு போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து அடி கரிஞ்சு போகக்குள்ள வாய்ப்பு உண்டு. வத்தல் பொடியும் இந்த அளவு, அதாவது கிராம் கணக்கு ஐம்பது கிராம் இருக்கும். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகும் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் காரம் ரொம்ப நம்ம ரொம்ப காரமாக இருக்காது. நம்ம அந்த இனிப்பு தன்மை இருக்கிறனால தேங்காய் எண்ணெய் சேர்த்து ரொம்ப இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அப்படி மல்லி பொடியும் ஐம்பது கிராம் அளவில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறோம். இது மசாலா போட்டனால சீக்கிரமாட்டம் அடி பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதனால பெர்ஃபெக்டாக ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு உடனே வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கிண்டி விடணும். அடியில் ஒட்டி இருக்கும் எல்லாமே நல்லா இலகி வரணும். அப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு பெரிய தேங்காய், அதாவது கிலோ கணக்குக்கு இது வந்து ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்கும். எடுத்து நல்லா நைஸாக திருவி வச்சுருக்க அந்த தேங்காய் சேர்த்து இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அடிக்கடி வந்து கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கும். அப்போ வந்து சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். இப்போ பொரியல் அப்படிங்கிற டைமில் நல்லா ஃப்ரை ஆனது போல் வந்து ஒத்த ஒத்தையாக வரணும்.
கிண்டி விட விட இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டுக்கிடணும். பீட்ரூட் சீக்கிரமாக வந்து கட்டி ஆகக்கூட, அதாவது செட்டாக உருண்டு உருண்டு வரக்கூடிய தன்மையோட நம்ம இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டோம்னா தேங்காயும் எல்லா இடத்துலையுமே கலந்து கரெக்டான ரேஷியோவில் வந்துடும். லைட்டாக கொஞ்சமாக ஒரு ஒரு கிராம் அளவில் மணத்துக்கு வேண்டி பெருங்காய பொடி சேர்க்கணும். ஒரு அழகாக கிண்டி விட்டுட்டு இப்போ மொத்தம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இனி வந்து தீயை மீடியம் ஆகும். அப்போ தான் பாருங்க வந்து அழகாக ஒன்றுமே ஒட்டாமல் சூப்பராக வரும். ஏன் நம்ம தீயை ஜாஸ்தி பண்ணி வச்சோம்னா கரிஞ்சு போகும். இப்போ கிட்டத்தட்ட ரெடியாக போகுது. பீட்ரூட்டுக்குள்ளாடி மசாலாவும் தேங்காவும் எல்லாமே நல்லா கலந்து வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளாடி ரெடி ஆயிரும். ஃபைனலாக நம்ம இறக்க முன்னாடி கொஞ்சம் மல்லி இலை சாப் பண்ணி போட்டு ஒரு வாட்டி மறைச்சி தான் இறக்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ பக்கமும் கரெக்டாகிட்டு ஒத்த ஒத்த வருது பாருங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை. பொரியல் அப்படிங்கிற டைமில் இந்த அளவு ட்ரையாக தான் இருக்கணும். இப்போ ரெடி ஆகிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கிறோம். மல்லியில் தூவி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அப்படியே அடுப்பில் இருந்து கீழே இறக்க வேண்டியதான். சூப்பரான beetrootporiyal நம்ம கல்யாண ஸ்டைலில் உங்கள் வீடுகள் எல்லாம் செய்யக்கூடிய அளவில் சிம்பிளான மெத்தடில் செய்துட்டோம். இப்போ அடுப்பில் இருந்து கீழே இறக்கிக்கிறேன். கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம உடனே ஒரு வாட்டி கிண்டி விடணும். ஏன்னா வந்து நம்ம உருளையில் நல்ல சூடு இருக்கும். அப்படியே விட்டுக்கிட்டோம்னா கரிஞ்சு போகல வாய்ப்பு. நான் இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி இந்த மாதிரி கிண்டி விட்டோம்னா இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். பக்குவம் பாருங்கள், ரொம்ப ட்ரையாக அப்படியே இருக்குது. சுட சுட நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம எத்தனை மணி நேரம் இருந்தாலும் இது வந்து தண்ணி ஊறி வராது. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி நல்ல பக்குவத்தில் தான் செய்யணும். முதல்ல கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து மசாலா எல்லாமே போட்டதுனால வந்து பச்சை மிளகும் போட்டோம், வத்தல் பொடியும் போட்டோம். எந்த இனிப்பு தன்மையில் அந்த காரசாரமாக லைட்டாக அந்த பீட்ரூட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இனிப்பு எல்லாமே கலந்து வந்து சூப்பராக இருக்குது. இனிப்பு டாமினேட் பண்ணலை, நல்ல வர வரணும் இருக்குது. கிடைக்கிற டைமில் உங்களுக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Bye bye, see you.